தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய நகரத்தில் ஃபாத்திமா சுஹ்ரா என்ற 27 வயது இளம்பெண் தனது பள்ளித்தோழியின் திருமணத்திற்கு செல்ல தயாரானாள். உயரரசு அதிகாரியான ஃபாத்திமா அன்று தனது அதிகார பதவியை வெளிப்படுத்தாமல் ஒரு சாதாரண இளம் பெண்ணைப் போல ஸ்கூட்டரில் பயணித்தாள். திருமண இடத்தை அடையும் போது சாலையோரத்தில் நின்றிருந்த 3 காவல்துறை அதிகாரிகள் அவளை தடுத்து நிறுத்தினர். ஃபாத்திமா ஸ்கூட்டரை ஓரமாக நிறுத்தினாள். அங்கு தலைமை அதிகாரியான இன்ஸ்பெக்டர் ஹசன் கான் அவர்கள் அருகில் வந்தான். உன் பெயர் என்ன, எங்கே போகிறாய் என்று கடுமையாக கேட்டான். என் தோழியின் திருமணத்திற்கு போகிறேன் சார் என்று ஃபாத்திமா அமைதியாக பதிலளித்தாள். ஆனால் ஹசன் அவளை மேலிருந்து கீழ்வரை உற்று பார்த்து இழிவாகச் சிரித்தான். ஓ, திருமணத்திற்கா? பின்னே உன் தலையில் ஹெல்மெட் எங்கே? கொஞ்சம் வேகமாகத்தானே ஓட்டினாய் என்று குற்றம் சாட்டினான். ஃபாத்திமா விளக்க முயன்றாலும் ஹசன் அவளுக்கு பேச அவகாசம் கொடுக்காமல் சொன்னான், உன் இந்த 2 தவறுகளுக்கும் அபராதம் செலுத்த வேண்டும். அவன் சலான் பேடை எடுத்தான். ஃபாத்திமா அமைதியாக கேட்டாள், சார் அபராதம்தானே? உங்களுக்கு பணம் வேண்டுமல்லவா? அதற்காகத்தானே இந்த குற்றச்சாட்டுகள்? இந்த கேள்வி ஹசனை கோபப்படுத்தியது. உன் தைரியம் நல்லது, எங்கள் சட்டங்கள் இதுதான், வாதிட வேண்டாம் என்று கோபத்துடன் சொன்னான். ஃபாத்திமா தனது அப்பாவித்தனத்தை விளக்க முயன்றபோது ஹசனின் பொறுமை இழந்தது. அவன் சாலை நடுவில் வைத்து ஃபாத்திமாவை வலுவாக அடித்தான். நான் கேட்கும்போது பதில் மட்டும் சொன்னால் போதும், எதிர்த்தால் இது போலதான் கிடைக்கும் என்று உரக்கச் சொன்னான். ஃபாத்திமா அதிர்ச்சியடைந்தாலும் ஒன்றும் பேசாமல் நின்றாள். ஹசன் இழிவாக சிரித்து, உன் இந்த திமிரை இன்று நான் தீர்ப்பேன். கான்ஸ்டபிள் இவளை ஸ்டேஷனுக்கு கொண்டு போ என்று உத்தரவிட்டான். ஃபாத்திமா என்னை தொடாதே என்று உரக்கச் சொன்னாலும் ஹசன் அவளை ஜீப்பில் ஏற்ற உத்தரவிட்டான். அவள் மீண்டும் சொன்னாள், சார், ஒரு காவல்துறை அதிகாரிக்கு இப்படி நடந்து கொள்ளக்கூடாது. இருந்தும் ஹசன் அவளது ஸ்கூட்டரை கோபத்துடன் ஓரமாக தள்ளி ஃபாத்திமாவை ஜீப்பில் ஏற்றி காவல் நிலையத்திற்கு கொண்டு போனான். ஃபாத்திமா கோபத்தை அடக்கி தனது உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் அமைதியாக காவல் நிலையத்திற்கு வந்தாள். காவல் நிலையத்தில் ஹசன் உரக்க கான்ஸ்டபிளிடம் தேநீரும் பிஸ்கட்டும் தயார் செய்யச் சொன்னான். ஃபாத்திமா காவல் நிலையத்தின் நிலையையும் அங்கு காவலில் உள்ளவர்களின் சூழலை கவனித்தாள். ஹசன் ஃபாத்திமாவை பார்த்து கான்ஸ்டபிளிடம் சொன்னான், ஒரு திருட்டு வழக்கோ பாக்கெட் அடி வழக்கோ ஏதாவது கண்டுபிடித்து இவள் பெயரை எழுதி லாக்கப்பில் போடு. ஃபாத்திமா அவர்களது உரையாடலை தெளிவாக கேட்டாள். கான்ஸ்டபிள் ஒரு காகிதத்தை எடுத்து வழக்கை தயார் செய்ய தொடங்கினான். உன் பெயர் என்ன என்று கேட்டான். ஃபாத்திமா கோபத்தை அடக்கி ஒன்றும் பேசாமல் நின்றாள். கான்ஸ்டபிள் மேசையில் வலுவாக அடித்து பதில் சொல்லடி என்று கத்தினான். ஃபாத்திமா அமைதியாக நஜ்மா ரஹ்மான் என்று தவறான பெயரைச் சொன்னாள். ஹசன் அவளை இழிவாக பார்த்துன் இந்த பொய்கள் உன்னை பள்ளத்தில் தள்ளும் என்று சொன்னான். பின்னர் இரு குற்றவாளிகள் இருந்த ஒரு லாக்கப்பிற்கு அவளை தள்ளிவிட்டான். லாக்கப்பில் ஒரு கைதி ஃபாத்திமாவை அடையாளம் கண்டான். சகோதரி, உங்கள் பதவியிலிருந்து உங்களை இங்கே கொண்டு வந்தது என்ன?
என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். ஃபாத்திமா சிரித்து மௌனம் காத்தாள். அவன் மீண்டும் சொன்னான், உங்களைப் போன்றவர்களுக்கே இப்படி நடந்தால் எங்களைப் போன்றவர்களுக்கு என்ன நீதி கிடைக்கும்? ஃபாத்திமா ஒன்றும் சொல்லாமல் லாக்கப்பின் ஒரு மூலையில் அமர்ந்து வெளியே நடப்பதை கவனித்தாள். ஹசன் ஃபாத்திமாவை பார்த்து, இவள் மீது ஒரு பிளாக்மெயில் வழக்கை சார்ஜ் செய் என்று கான்ஸ்டபிளிடம் சொன்னான். கான்ஸ்டபிள் தயங்கி, சார், ஆதாரம் இல்லாமல் எப்படி என்று கேட்டபோது ஹசன் சிரித்துக்கொண்டே ஆதாரங்களை உருவாக்குவது எவ்வளவு எளிது என்று சொன்னான். அவர்கள் வழக்கை தயார் செய்யும் போது ஹசன் ஃபாத்திமாவை அடிக்க முயன்றான். ஆனால் திடீரென நிறுத்து என்று ஒரு குரல் ஒலித்தது. எல்லோரும் திரும்பி பார்த்தபோது காவல் நிலையத்தின் SHO Mohammed Rafiq அங்கு நின்றிருந்தான். எல்லோரும் அவனுக்கு சல்யூட் செய்தனர். ரஃபீக் கோபத்துடன் இங்கே என்ன நடக்கிறது என்று கேட்டான். ஹசன் வினயமாக, சார், இந்த பெண் மிகுந்த திமிருடன் நடந்து கொள்கிறாள். நான் அவளுக்கு ஒரு பாடம் கற்பிக்கப் போகிறேன் என்று சொன்னான். ஃபாத்திமாவின் அமைதியைக் கண்டு ரஃபீக்கிற்கு சந்தேகம் தோன்றியது. உன் பெயர் என்ன என்று கேட்டான். ஃபாத்திமா மௌனத்தை தொடர்ந்தாள். ஹசன் சொன்னான், சார், இவள் பெயர் கூட சொல்லவில்லை. அதனால்தான் நான் இப்படி செய்கிறேன். ரஃபீக் கான்ஸ்டபிளிடம் இவளை ஒரு அறைக்கு கொண்டு போனான். இந்த வழக்கை கையாள்வேன் என்று சொன்னான். ஹசன் அதிர்ச்சி அடைந்தாலும் ரஃபீக்கின் உத்தரவுக்கு வளைந்தான். ஃபாத்திமாவை ஒரு இருட்டான சுத்தமற்ற அறைக்கு கொண்டு போனான். அங்கு ஹசனின் உத்தரவின்படி கான்ஸ்டபிள் அவளை தேவையற்ற விஷயங்களுக்கு நிர்பந்திக்க முயன்றான். ஃபாத்திமா வலுவாக எதிர்த்தாள். உன் இந்த நடத்தை உன்னை பெரிய சிக்கலில் சிக்க வைக்கும் என்று எச்சரித்தாள். அப்போது ஒரு கான்ஸ்டபிள் ஓடி வந்து, சார்காவல் நிலையம் முன்பு ஒரு பெரிய அரசு வாகனம் நிற்கிறது என்று சொன்னான். ஹசன் பயந்து, யாருடைய வண்டி என்று கேட்டான். ஒரு உயர் அதிகாரியுடையதாக தோன்றுகிறது என்று கான்ஸ்டபிள் பதிலளித்தான். ஹசன் ஓடி வெளியே போனான். ரஃபீக்கிற்கும் தகவல் தெரிந்தது. அப்போது மாவட்ட மாஜிஸ்ட்ரேட் DM Abdul Rasheed கோபத்துடன் காவல் நிலையத்திற்குள் நுழைந்தான். எல்லோரும் அவனுக்கு சல்யூட் செய்தனர். இங்கே என்ன நடக்கிறது என்று அப்துல் கர்ஜித்தான். ஹசன் பயந்து, சார், எல்லாம் சாதாரணமாக இருக்கிறது என்று சொன்னான். ஆனால் அப்துல் ஒரு கோப்பை எடுத்து பார்த்து, அப்போது இந்த பெண்ணை நீங்கள் போலி வழக்கில் சிக்க வைத்திருக்கிறீர்கள் அல்லவா என்று கேட்டான். ஆதாரங்கள் எங்கே? ஹசன் ஒன்றும் சொல்லவில்லை. அப்துல் ஃபாத்திமா இருந்த லாக்கப்பின் கதவை திறந்து அவளை வெளியே கொண்டு வந்தான். ஃபாத்திமா கைகளை கட்டி எல்லோரையும் பார்த்து சொன்னாள், நான் இந்த காவல் நிலையத்தின் SDM Fathima Suhra. எல்லோரும் அதிர்ச்சியடைந்தனர். ஹசனின் கைகால்கள் நடுங்கின. ஃபாத்திமா ஹசனை பார்த்து, உன் சஸ்பென்ஷன் உறுதியானது. உன் மீது ஒரு வழக்கும் பதிவு செய்யப்படும் என்று சொன்னாள். ஹசன் ஒரு ரட்சையும் எதிர்பார்த்து, மேடம், எனக்கு 3 நாட்களுக்கு முன் டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்தது. நான் இன்று போகிறேன் என்று சொல்லி ஒரு காகிதத்தை காட்டினான். ஃபாத்திமா அப்துலிடம் அந்த காகிதத்தின் உண்மைத்தன்மையை சரிபாருங்கள் என்று சொன்னாள். கான்ஸ்டபிள் சரிபார்த்து, சார், டிரான்ஸ்ஃபர் சரியானது என்று சொன்னான்.
ஹசன் இழிவாக, உன் பதவி என்னவானாலும் என்னை தொட முடியாது என்று சொன்னான். ஃபாத்திமா ஒரு நிமிடம் அவனை பார்த்து சிரித்து ரஃபீக்கை அழைத்தாள். ரஃபீக் ஒரு கோப்பை கொண்டு வந்தான். ஃபாத்திமா அதை எல்லோருக்கும் காட்டி சொன்னாள், இதுதான் உன் இந்த காவல் நிலையத்தில் உள்ள சட்டவிரோத செயல்களின் ஆவணங்கள். உன்னை உதவிய கான்ஸ்டபிள்களின் பட்டியலும் இதில் உள்ளது. இது மட்டும் போதும் உன்னை சிறையில் அடைக்க. அவள் ரஃபீக்கிடம், இவர்களை உடனடியாக லாக்கப்பில் போடு என்று உத்தரவிட்டாள். ஃபாத்திமா இந்த காவல் நிலையம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் பல காவல் நிலையங்களிலும் இதேபோல் விசாரணை நடத்தி 40க்கும் மேற்பட்ட ஊழல் காவலர்களை கைது செய்தாள். சாலையில் நடந்த சம்பவத்தை யாரோ வீடியோவில் பதிவு செய்து சமூக ஊடகத்தில் பதிவிட்டது. அது வைரலானதும் ஊடகங்கள் காவல் நிலையம் முன்பு கூடின. ஃபாத்திமா வெளியே வந்து மக்களுக்கு முன்பு சம்பவத்தை விளக்கினாள். காவல்துறை அதிகாரிகளானாலும் தவறு செய்தால் சட்டம் யாரையும் விட்டுவிடாது என்று தைரியமாக அறிவித்தாள். என் அப்பாவும் அம்மாவும் எப்போதும் என்னை நீதியுடன் வாழ பயிற்றுவித்தனர். அவர்களின் வார்த்தைகள் என் வலிமை என்று ஃபாத்திமா ஊடகங்களிடம் சொன்னாள்.